என்ன இந்த குந்தாணி ஆளே காணோம். அப்பவே கோயிலுக்கு சோறு சாப்பிட போவோன்ட்டு அத்தனை தள்ளிட்டு போன் அடிச்சா என்ன ஆளை வர காணோம். ஐயே பசி வேற உயிரை கொல்லுது. மொத பந்திலே உட்காந்து தின்னுட்டு வந்துடலான்னு பார்த்தா இவ்வளவு தொல்லை தாங்க முடியல. சீக்கிரம் வராளுங்களா பாரு. எங்கதான் போனாலும் தெரியல. அங்க அப்பவே ரெண்டாவது மூணாவது பந்திலாம் போட்டிருப்பாவுன்னு நினைக்கேன். கடைசி நேரத்துல போனா அங்க குழம்புல தண்ணியெல்லாம் ஊத்தி வச்சு தருவானுங்க. மைக்ல வேற அப்பவே சொல்லிட்டானுங்க சாப்பிடுவாங்கன்னு. இவளுங்க எங்க போனான்னு தெரியலையே, கடந்து மினிக்கிட்டே கடப்பா. என்ன இவ வரணும், இன்னும் செல்லத்தாயக்கா அது இதுன்னு ஒவ்வொருத்தரையா கூப்பிடணுமே. ச்சே, எப்பவுமே மொத பந்தியில உட்காந்து சாப்பிடணும், அப்பதான் நல்ல வாய்க்கு ருசியா தின்னுட்டு வர முடியும். இப்படி கடைசி பந்திக்கெல்லாம் போனா எங்க இருக்கும், அங்க ஒண்ணுமே இருக்காது. வேற அப்பளம் முறுக்கத்தெல்லாம் முடிஞ்சு போயிரும். வேற அதெல்லாம் இல்லாம சும்மா தான் தின்னுட்டு வரணும். பாயாசம்லாம் வேற போடுவான்னு வேற சொன்ன மாதிரி இருந்துச்சு. வேற கடைசியில போனா அது வேற தீந்துருமோ, அது வேற பயமா இருக்கு. என்ன பாயாசம் போட்டிருப்பாங்கன்னு தெரியல. சிறு பேர் பாயாசமா இருந்தா நல்லா தின்னுட்டு வந்துடலாம். ஒருவேளை வெள்ளை பாயாசம் போட்டிருப்பானுங்களோ. சரி பாத்துக்கலாம், எதுவா இருந்தா என்ன வாங்கி குடிச்சிட வேண்டியதுதான்.
என்ன இவ போன் பேசும்போது நல்லா தானே இருந்தா, இப்ப என்ன பைத்தியம் ஆயிட்டாளான்னு தெரியலையே, ஒரே தனியால புலம்பிட்டடக்கா. ஏ சின்ன பொண்ணு, என்னடி தனியா புலம்பிட்டடக்கா?
ஏன் 4 மணி வர்ற நேரமாடி. அங்க அப்பவே அவ்வளவு பந்தி முடிஞ்சு போயிருக்கும். வந்து மினிக்கிட்டு வந்திருக்கா பாரு, நல்லா அங்க இங்கன்னு பவுடரை பூசிட்டு திங்க தானே போறோம். அதுக்கு எதுக்கு இவ்வளவு மேக்கப்? சீக்கிரம் வர வேண்டியது தானே.
என்ன சின்ன பொண்ணு இப்படி சொல்றா? திங்கனாலும் அங்க பையனுங்கள் பந்தி வைப்பானுங்க, வேற நாலஞ்சு பேர் பாப்பானுங்க, கொஞ்சம் அழகா இருக்காண்டாமா, கொஞ்சம் டீசெண்டா போனா தானடி நல்லா இருக்கும்.
ஆமா, நீ இதுக்குதான் ஆவா, வேற ஒண்ணுக்கும் ஆக மாட்டா. ஃபர்ஸ்ட் போய் சுவாத்த திங்கிற வேலையை பாப்போன்னு பார்த்தா இவன் மினிக்கிட்டுல இருக்கடக்கா.
ஆமா, உனக்கு நான் என்ன வேலை, ஒரே சோறு சோறுன்னு தான் சுத்திட்டு கிடக்கா. பேசாம உன் வீட்லயே ஒரு ரெண்டா சோறை கொண்டு வச்சிட வேண்டியதா, எப்ப பார்த்தாலும் தின்னுட்டு குளிச்சுட்டு மிதந்துட்டு கடன்ட்டு.
ஏ ஒத்தரோசா ஓவரா பேசாத பத்துக்க, சீக்கிரம் வாடி, நேரம் ஆயிட்டே இருக்கு. பசி வேற வயித்த கிள்ளுது. சொன்னாலும் இவ்வளவு புரிஞ்சுக்கிட மாட்டாளுவே. கோயில்ல முத நாளே போய் லேட்டா சாப்பிட்டா நல்லாவா இருக்கும்? முத நாளே முத பந்தியில உட்காந்து சாப்பிட வேண்டாமா?
சரி சரி, கோவப்படாத, வா போவோம்.
இந்த செல்லத்தாயக்கா வேற அப்படியே கூப்பிடணும். போற வழியில அப்படியே கூட்டு போயிருவோண்டி.
சரிடி. என்னக்கோ வந்து சின்ன பொண்ணு அப்பவே போனை போட்டு வர சொன்னா என்ன அவளை காணோம்? ஆமா முடியாம அப்பவே போனை போட்டு தொல்லை பண்ணிட்டே கிடந்தா பத்துக்க. மொத பந்திலே உட்காந்து தின்றோம் தின்றோன்ட்டு. நானும் அவ வந்துட்டா போல பக்கத்துல வந்துட்டு இருப்பான்ட்டு இந்த வெயில்ல வந்து நின்னுட்டு கிடக்கேன். இந்த வேகாத வெயில்ல இப்படி நின்னுதான் மிச்சம். அரை மணி நேரத்துக்கு மேலாச்சு, என்ன ஆளை காணோம். சீ, இந்த வெயில்ல நிக்கிறது ஒரே மயக்கமா வருதுப்பா. இவளுவ ஒரு வாய் சோறுங்கிறதுக்குள்ள நம்மளுக்கு சமாதியை கட்டி விட்டுருவாளோ போல. பேசாம இன்னைக்கு வீட்லயே பொங்கி தின்றுக்கலாண்டி. இந்த சின்ன பொண்ணு பார்த்த வேலை ஏக்கா பொங்காதியே பொங்காதியே, நம்ம கோயில போய் திம்போம் கோயில போய் திம்போன்னு ஒரே அப்புறம் தான் பண்ணிட்டு கிடக்கா. ஆமாக்கோ, இன்னைக்கு தானே கோயில் கூட ஆரம்பிச்சிருக்கு. இன்னைக்கு நைட்டு கூட போய் தின்னுக்கலாம். விளக்கு பூஜை வேற இருக்கலாம், அப்படியே முடிச்சிட்டு போய் தின்னுக்கலாம். இவ எங்க கேக்கா, இன்னைக்கு காலையிலேயே வீட்டுல தான் எப்படியும் செஞ்சிருப்போம். மதியத்துக்கு கொஞ்சோட சேர்த்து அரிசியை போட்டா ஒரே தின்னுட்டு போயிருக்கலாம். இவ்வளவு தொல்லை இருக்க முடியலக்கோ. ஆமா முனியம்மா, வாடி உள்ள போய் உட்காருவோமாடி. இந்த வெயில்ல நின்னு நின்னு மயக்கம் தாண்டி வருது. சில்லத்தாய்க்கோ இருங்க, ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணி பாப்போம். அவளுங்க வரலன்னா பேசாம நம்ம வீட்டை பார்த்து போவோங்கோ. நைட்டு போய் கோயில்ல நல்லா சாப்பிட்டுக்கிடலாம். இப்ப ஏற்கனவே 2:30 கிட்ட ஆயிட்டு அங்க பந்தியே 3 பந்தி 4 பந்திக்கு மேல முடிஞ்சிருக்கோம். இவளுங்க எப்பதான் மினிக்கிட்டு ஆடிட்டு வருவாளுங்களோ தெரியல. எல்லாத்துக்கும் அவசரம் தான் படுறாளுங்களே தவிர முன்னாடி வந்து நிக்க எவளுக்கும் வழி இல்ல. எல்லாம் 10 நிமிஷம் 20 நிமிஷம் நம்ம வெயிட் பண்றது நம்மளுக்கு தான் மிச்சம். ஆமாடி, ஏதாவது ஒரு விசேஷம் வந்தா இவ்வளவு தொல்லை, அதுக்கு மேல தாங்க முடியல. ஆமா, அந்த முக்காடு எங்க? அவன் மாமியாரை பார்த்துட்டு வந்துட்டாளா இல்ல அந்த ஆளு மாமியார் வீட்டுல செட்டில் ஆயிட்டாளா?
அவ இன்னும் வரலக்கோ, போய் ஒரு வாரம் ஆயிட்டு என் மாமியார் வீட்டுல தான் கிடக்கா போல. கோயில் கொடைக்கு வான்னு கூப்பிட்டேன், அவ எங்க வர முடியுது? எங்க மாமியாருக்கு வேற கொஞ்சம் உடம்பு சரியில்லை அங்க அப்படின்ட்டு ஆடு மாடெல்லாம் பார்த்துட்டு அங்க எல்லாம் கழுவி விட்டு கிடப்பான்னு நினைக்கேன். ஆளையே காணோம். ஆமா, அவ மாமியாருக்கு எப்ப பார்த்தாலும் உடம்பு சரியில்லாம வந்துடும் போல. என்ன இதுவோ தெரியல, ஏதாவது விசேஷம்னா உடனே உடம்பு சரியில்லைன்னு போனை போட்டு கூப்பிட்டுறது. அது உண்மையை சொல்லுதா இல்ல வேணும்னு சொல்லுதானே தெரியல, என்ன பொம்பளையோ தெரியலப்பா. வேற என்ன, அவ நேரம் அப்படி கிடக்கு, அவளுக்கு அப்படி ஒரு மாமியார் வந்து வாச்சிருக்கா.
செல்லத்தாய்க்கோ.
அடியே வர்ற நேரம் மணி 2:45 ஆகும் போது இன்னுமா மினிக்கிட்டு ஆடிட்டு வந்துட்டு இருக்கியே.
செல்லத்தாய்க்கா, நான் அப்பவே வந்துட்டேன்க்கா. எல்லாம் அந்த குந்தாணி பண்ண வேலை பார்த்துருங்க. நல்லா மெனிக்கிட்டு மேக்கப் போட்டு வர லேட் ஆயிட்டு போல.
அடியே என்னங்கடி இது ஒரு புது வேலையா இருக்கு? சாப்பிட தானே போறோம், அதுக்கு எதுக்கு மேக்கப்பு? என்னக்கா இப்படி சொல்றியே? எங்க போனாலும் கொஞ்சம் டீசெண்டா போக வேண்டாமா? அதான் கொஞ்சம் கிளம்பி வர லேட் ஆயிட்டு. அதுக்குள்ள இந்த சின்ன பொண்ணு என்னடான்னா அந்த நிலை நிக்கிறா. ஏன் ஒருத்தர் சவர அவ திட்டாம என்ன பண்ணுவா? மணி போய் 2:45 ஆகுதுல்ல, எங்களுக்கே வயிறு பசிக்க ஆரம்பிச்சிட்டு. அவ சோறுனாலே அந்த ஆளை பரபரத்துட்டு திரிவா. நீ வேற சோறுங்க லேட் பண்ண அவளுக்கு கோவம் வராதக்கும்.
ஏ முனி, நீ இன்னைக்கு தாண்டி கரெக்டா பேசியிருக்க. சரி வாங்க, போய் சீக்கிரம் போய் சாப்பிடுவோம். அந்த இழுவை வேற கூட்டு போனோம்.
ஆமாடி, என்ன அவ வேற இருக்காளா? சரி போற வழியில தானே அவ வீடு, அப்படியே கூட்டு போயிருவோம், வாங்க சீக்கிரம்.
அந்த இழுவ வீட்டுல என்ன எவ்வளவு நேரம் ஆகி தொலைய போதோ தெரியலையே. இழுவ வேற கிளம்பி தொலைஞ்சிட்டாளா இல்ல மினிக்கிட்டு தான் கிடக்காளான்னு தெரியல.
நேரம் ஆயிட்டுல, அவளாம் போய் கிளம்பிருப்பா. ஒரு குரலை கொடுத்துட்டு அப்படியே போவோம். என்ன வீட்டுல ஒருத்தையும் காணோம், கூப்பிட கூப்பிட சத்தமும் இல்ல, எங்க போயிட்டான்னு தெரியலையே. எக்கோ ஒருவேளை நம்மள விட்டுட்டு மொத பந்திக்கே திங்க போயிட்டாலோ?
ஏ இழுவ இழுவ,
ஐயோ கூப்பிட கூப்பிட சத்தமே இல்ல. ஐயோ கோயிலுக்கு நம்மள விட்டு போயிட்டா போலயே.
அவ மட்டும் இன்னைக்கு கோயிலுக்கு போயிருக்கட்டும், அவளை நான் என்ன பண்றேன்னு பாரு. நம்ம என்னடானா அவளை வந்து மெனக்கட்டுக்கு வந்து கூப்பிட்டு கிடக்கும். நம்மள என்ன விட்டுட்டாவா போயிட்டா? இருக்கலாம், வாங்கடி கோயிலுக்கு போவோம், அங்க போய் அவளை பாத்துக்கிடுவோம்.
அடியே என்னங்கடி?
இந்தா வந்துட்டா. ஏ இழுவ, எங்கதான் போய் தொலைஞ்ச? எவ்வளவு நேரம் கூப்பிட?
ஏ சின்ன பொண்ணு உறக்கம் இருக்க முடியலடி, அதாண்டி தூக்கமா வந்ததுன்னு தூங்கிட்டு இருந்தேன்.
என்னது தூங்கிட்டு இருந்தியா? அப்ப கோயிலுக்கு கிளம்பலையா நீ? அப்ப வரலையா சாப்பிடுறதுக்கு?
அட போங்கடி, நான் காலையிலேயே சோத்தை பொங்கி நல்லா காரக்குழம்பு வச்சு நல்லா தின்னுட்டேன் பாத்துக்க. போதும்டி, நீங்க வேணா போய் சாப்பிடுங்க, எனக்கு உறக்கம் இருக்க முடியல, நான் போய் உறங்குனேன்.
ஏ இழுவ, உன்னை செருப்பாலேயே அடிப்பேன். மரியாதையே கோயிலுக்கு வாடி. நேரத்துல வர வரேன்னு ஆட்டம் தானே செஞ்சா, இப்ப என்ன உன்னை உறக்கம் முறிச்சா எடுத்துட்டு போகுது? ஒழுங்கா கோயிலுக்கு வா பாத்துக்க.
ஏடி வீட்லயே சாப்பிட்டேன்டி, வயிறு ஃபுல்லா இருக்குடி. ஏ சின்ன பொண்ணு அவ வரலன்னா விடுடி, நம்ம போவோம், லேட் ஆயிட்டே இருக்கு பாரு.
சை, இவ்வளவு கூப்பிடே வரக்கூடாதுப்பா. இங்க ஒரு 10 நிமிஷம் வேஸ்ட் ஆயிட்டு. வாங்கடி நம்ம போலாம். இந்த இழுவை எங்கேயே இழுத்துக்கிட்டு கிடக்கட்டும்.
எப்பா வீட்டுல சோத்த பொங்கி தின்னுட்டே உறக்கம் வருதுன்னு சொன்னது தப்பா? அதுக்கு எப்படி பீத்திட்டு கிடக்காளுவே? அடியே நைட்டு விளக்கு பூஜைக்கு போகும்போது கூப்பிடுங்கடி.
ஏ இழுவ, எனக்கு வாயில நல்லா வந்துட போது பாத்துக்க. ஒழுங்கு மரியாதை பேரு, அதெல்லாம் கூப்பிட முடியாது.
அட போங்கடி, நம்ம போய் தூங்குவோம். நல்லா தூக்கம் வந்துச்சு, இப்பதான் கொஞ்சம் கண்ணசந்தேன், அதுக்குள்ள வந்து எழுப்பி விட்டு போயிட்டாளுவே. என்னமோ தூங்க அது ஒரு அரை மணி நேரம் ஆயிரும்.
ஏ சின்ன பொண்ணு, என்னடி மணி 3 ஆகுது, இங்க இவ்ளோ கூட்டமா இருக்கு?
ஆமா ஒத்தரோசா, எல்லாரும் லேட்டா தான் சாப்பிட்டு வந்துட்டு போக போலயே. ஐயய்யே.
ஏ செல்லத்தாய்க்கா, பாத்தியலக்கா, அவ்வளோ ஒரு நல்லா பூ வச்சுட்டு நல்ல புது புடவெல்லாம் கட்டிட்டு வந்திருக்காவ சாப்பிடுறது கூட. நம்ம பாருங்க அந்த ஆளை வீட்டுல இருக்க மாதிரி எப்பவும் வந்துட்டோம். இந்த ஃப்ரிட்ஜில் பூ இருந்து பத்தியில அதையாச்சும் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு வந்தோம்ல பாத்தியில. ஆமா முனியம்மா, சரிடி நைட் வரும்போது நல்லா நிறைய பூ வச்சுட்டு வருவோம். எல்லாரும் நல்ல சேலை தான் கட்டியிருக்காவே.
ஐயே, நானே சாப்பிட இடம் இல்லையேன்னு பதறி போய் நின்னுட்டு கிடக்கேன். இவ்வளவு சேலை கேட்டல பூவை வைக்கலன்னு பீத்துட்டு கிடக்காளுவ.
ஏ சின்ன பொண்ணு, அந்த சைடு கொஞ்சம் இடம் காலியா இருக்குடி, வாடி சீக்கிரம் இடத்த போடுவோம். நல்ல போடுக்கா, இங்க ஒரு 4 இடம் ஃப்ரீயா இருந்து இல்லைன்னா இந்த கூட்டத்துக்குள்ள நின்று இப்போதைக்கு நம்ம சாப்பிட்டுக்கிட மாட்டோம்க்கா. என்ன கூட்டமா இருக்கு. ஆமாடி, இந்த கூட்டத்துல காத்து வர மாட்டேங்கி, ஒண்ணும் வர மாட்டேங்கி. இந்த புழுக்கத்துல உட்காந்து எப்பா சாப்பிடுறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. பேசாம வீட்லயே சோத்த பொங்கி தின்றுக்கலாம்.
ஏ ஒத்தரோசா, என்னடி சாம்பார்ல தண்ணி ஊத்தி வச்சிருக்கானுங்க?
ஆமா சின்ன பொண்ணு, நல்லாவே இல்ல பத்தியா, என்ன தண்ணியா இருக்கு. ஆட்கள் வர வர சாம்பாருக்குள்ள தண்ணியை ஊத்திட்டானுங்க போல.
ச்சே, இதுக்கு தாண்டி சொன்னேன் மொத பந்திக்கே வரணும்ட்டு. நீங்க பண்ண வேலையில ஐயோ சாப்பாடும் இங்க சரியில்லை. கடைசியில இந்த பேர் அப்பளம்லாம் நமுத்து போய் இருக்கு. என்னத்த சொல்ல.
ஏ சின்ன பொண்ணு, கிடைச்ச வர லாபம் தின்னுட்டு போடி.
ஆமா, வேற என்ன பண்ண, உங்களுக்கு கூட சேர்ந்தா இதான் நிலைமை. அது என்ன செல்லத்தாய்க்கு வாக்கு மட்டும் நல்ல இலையா போட்டு பெரிய இலையா போட்டு வச்சிருக்கானுங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச எதுவும் இலை போட்டானோ?
அப்படிதான் போல சின்ன பொண்ணு. குழம்பு பாரு, அந்த அக்காவுக்கு நல்லா நிறைய குழம்பு ஊத்திருக்கா. நம்மளுக்குலாம் ஏதோ சும்மா சுத்தோட ஊத்திட்டு ஊத்திட்டு போயிருக்கான். அடியே அங்க பேசுனது இங்க வர கேக்குதுடி. நான் தாண்டி இன்னொரு ரவுண்டு குழம்பு வாங்கி வச்சிருக்கேன், நீங்க வேணும்னா வாங்கி வச்சு தின்னுங்க. சின்ன பொண்ணு, வத்த குழம்புலாம் இல்லையோ?
எல்லா குழம்பும் இருக்கண்டி, நம்ம கூப்பிட்டாதான் வருவானுங்க. அதான் ஒரு அண்ணன் ஏதோ ஒரு ஊத்துறாங்க பாரு, இரு கூப்பிடுவோம். என்ன என்ன வத்த குழம்பு கொண்டு வாங்க.
என்ன சின்ன பொண்ணு நீ இந்த காட்டு கத்து கத்துறா? அவ ஏதோ செவிட்டு மிஷின்ல காதுல வச்ச மாதிரி கண்டுக்காம அவ பாட்டுக்கு போறான் பாரு.
ஆமாடி, எல்லாம் கொழுப்பெடுத்து அலையுதுங்க. பந்தி வைக்கிறதும் சரியில்லை, சாப்பாடும் சரியில்லை. ஏ ஒத்தரோசா, எனக்கு ரசம் ஊத்தி திங்கணும் போல ஆசையா இருக்கு. இவனுங்க கூப்பிட்டா வேற வருவானுங்களான்னு வேற தெரியலையே.
ஏ சின்ன பொண்ணு, இலையில இருக்கிறத மூடிட்டு தின்னுட்டு போ, ஒருத்தனும் வரமாட்டானுங்க.
ச்சே, நான் வீட்ல இருந்து வரும்போது வாழைக்காய் கூட்டிருக்கோம், பட்டாணி கூட்டிருக்கோம், கோஸ் கூட்டிருக்கோம், பீட்ரூட் கூட்டிருக்கோம், எல்லா கூட்டம் இருக்கும்னு நினைச்சேன். இங்க வந்து பார்த்தா ஒரே ஒரு கூட்டம் மட்டும் ஆட்டிட்டு வச்சிருக்கானுங்க.
அடியே அங்க கோயில்ல இருந்து போடுறவ போட்டதை தின்னுட்டு போங்கடி, சும்மா குறை சொல்லிக்கிட்டு.
ஏ செல்லத்தாய்க்கா, என்ன நம்ம வந்து இன்னும் சும்மா தின்னுட்டு கிடக்கும், வரி கொடுக்கலாம் வேற என்ன?
ஆமா, நீ 4000 ரூபாய்க்கு வரியை கொடுத்துட்டு 40,000 ரூபாய்க்கு பில்லு போடுவா. உனக்கு இங்க ஆக்கி பொங்கி செஞ்சு போட்டு கிடக்காவன்னு சொல்றதெல்லாம் அப்படி சொல்லுங்க. போட்டதை தின்னுட்டு சத்தம் கட்டாம போக சொல்லுங்க.
ஏ ஒத்தரோசா பாருடி, அங்க சப்போர்ட்டை பாரு, அங்க சோர்மிங் போடுறான் பத்தியா? ஐயோ சொந்தக்காரன் நினைக்கிறேன், அதான் இப்படி சப்போர்ட் பண்ணிட்டு கிடக்காவே.
எனக்கும் அப்படி தாண்டி தோணுது. அந்த சமயக்காரி வேலுக்கு தெரிஞ்ச வேலா இருக்கும் போல, அதான் சப்போர்ட் அதிகமா இருக்கு.
குழம்பு வைக்க சொன்னா உள்ள தண்ணி ஊத்தி வச்சிருக்கானுங்க, இதுக்கு சப்போர்ட் வேற சப்போர்ட்.
ஏ சின்ன பொண்ணு, பேசாம இழுவ வீட்டுக்கு போயிருவோமாடி. காலையில சோத்த பொங்கிட்டேனால பெய்ய அங்க போய் ஒரு 2 வாய் தின்னுட்டு வந்துருவோம்.
ஆமாடி, இனிமே இப்படிதான் பண்ணணும் போல. இங்க எனக்கு வயிறு பசி அடங்கவே மாட்டேங்கி.
சின்ன பொண்ணு, நம்ம சப்ஸ்கிரைபர் நேம் எல்லாம் சொல்லிடுடி.
Hi Arush, hi Harish, hi Mavin, hi Mahisha, hi Govika, hi Keerthi, hi Rithika, hi Inba, hi Divyasri, hi Lakshmi, hi Revathi.
நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Tata, bye bye. Thanks for வாட்சிங்.